ஆரோக்கியமா வாழணும் அப்படின்னு ஆசைப்படுற அத்தனை பேருக்குமே யோகம் YouTube சேனல் வழங்குது ஒரு ஸ்பெஷல் ஆஃபர். மூலிகை பற்பொடி, குளியல் பொடி, சத்து மாவு, மலர்பானம், குமரி கடுக்காய் பானம் வெறும் 500 ரூபாயில மட்டும்.
சந்தோஷம். மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். வருகின்ற 30/12/2018 ஞாயிறு அன்று ஈரோட்டில் நமது SM Shandilya யோக சிகிச்சை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் சார்பாக பிரத்யோக தாரணா என்ற யோக பயிற்சி முறையானது கற்றுத்தர உள்ளோம். இந்த பயிற்சியில் ஒவ்வொரு தனி நபருக்கும் உரிய அவரவர்கள் நோய்க்கேற்ற அந்தந்த நோயை நீக்கக்கூடிய சிறப்பு பயிற்சிகள் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக கற்றுத்தரப்படும். இந்த பிரத்யோக தாரணா என்பதன் சிறப்பே தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு மனிதருக்காகவும் அவர்களின் நோயின் தன்மையை நீக்கக்கூடிய வகையில் பயிற்சிகளை முழு கவனம் செலுத்தி வடிவமைக்கப்பட்டது என்பதுதான். இதை நடைமுறையில் எப்படி பார்க்கலன்னா, பிரத்யோகமான முறையில் தயாரிக்கப்பட்ட அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அந்த தனி கவனம் செலுத்தி உங்களுக்குரிய நோய்களை நீக்குவதற்கான முழுமையான எளிமையான பயிற்சிகளை அன்று நாங்கள் கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த முகாமில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் பெயரினை முன்பதிவு செய்து கொள்ளவும். மேலும் வருகின்ற 6/1/2019 அன்று பெங்களூரில் பாலமூரி ஸ்ரீ மகா கணபதி திருக்கோவிலில் ஜெயநகர் என்ற பகுதியில் வாசியோக பயிற்சியும் மற்றும் பிரத்யோக தாரணா என்ற பயிற்சி முறையையும் கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். பெங்களூர் வாழ் மக்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு தங்கள் பெயரை முன்பதிவு செய்து கொள்ளவும். முன்பதிவு செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9789889680.
இந்த இரு முகாம்களையும் தவறாமல் அனைத்து அன்பர்களும் கலந்து கொண்டு பயிற்சியை கற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் தவறாமல் பயிற்சி செய்து உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்துக் கொள்ளவும். சந்தோஷம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பகுதி உயிரெழுத்துக்களின் மேன்மை. அதாவது அறம் செய்ய விரும்பு அப்படின்னு ஔவையார் சொல்லுவாங்க. அறம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா நல்லது அப்படின்னு சொல்லலாம். நல்லது செய்ய ஆசைப்படு, விரும்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த நல்லதை எப்படி செய்ய சொல்றாங்கன்னா ரெண்டு விதமா சொல்றாங்க. ஒண்ணு இல் அறம், அதாவது குடும்பத்திற்கு செய்யும் நல்லது. இன்னொன்னு புற அறம், அதாவது சமுதாயத்திற்கும் பிற உயிரினங்களுக்கும் செய்யறது புற அறம். இதுல என்ன ஒரு மாறுதல் ஏற்பட்டதுன்னா, இல்லறம் துறவரம்னு எழுதிட்டாங்க. ஏன்னா இதுல நாம ஒரு சூட்சுமத்தை புரிஞ்சுக்கணும். இல்லத்திற்கு தேவையான நல்லதை எப்படி செய்ய முடியும்? இப்ப நம்ம குடும்பத்துக்கு தேவையானதை என்ன செய்யணும்? சமுதாயத்திலிருந்து தான் நாம வாங்கிட்டு வரணும். ஒரு மனிதனுக்கு அடிப்படை தேவை என்ன? உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம். இதெல்லாம் எங்க இருந்து கிடைக்கும்? புறத்துல இருந்து தான் கிடைக்கும். அப்ப இந்த புறத்துக்கு நாம என்ன பண்ணணும்? ஏதாவது நல்லது செஞ்சுட்டு அங்க இருந்து நாம வாங்கிட்டு வரணும். இதுதான் தர்மம். சரி, என்ன நல்லது செய்யலாம்? நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒன்ன புறத்துக்கு, சமுதாயத்துக்கு நாம கொடுக்கணும். முதல்ல என்னது? நம்ம குடும்பத்துக்கு செய்யற நல்லதுக்கு பேரு இல் அறம். புறத்துக்கு செய்யற நல்லதுக்கு பேரு புற அறம் அப்படிங்கிறத நாம இங்க புரிஞ்சுக்கணும். இப்ப சமுதாயத்துக்கு நாம என்னதை கொடுக்கலாம்? நம்மளுடைய உடல் உழைப்பை கொடுக்கலாம், நம்மளுடைய அறிவை கொடுக்கலாம். அதே மாதிரி நாம வாழக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை நாம எங்க போறோமோ அந்த இடத்துக்கு கொடுக்கலாம், அங்க இருக்கிறவங்களுக்கு நாம கொடுக்கலாம். இது எல்லாமே ஒரு உணவு சங்கிலி மாதிரி தான். உன்னை நாம கொடுத்து இன்னும் நான் அங்க இருந்து வாங்கிக்கிறோம். இதுதான் தர்மம். இது புரியாம இன்னைக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா, நம்ம குடும்பத்துல ஏதாவது தடை ஏற்பட்டா உடனே நாம என்ன பண்றோம்னா துறவிகள்கிட்ட போய் கேட்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஏன்னா இல்லறத்துக்கு எதிரானது துறவரம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டோம். துறவரம் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருந்தா நம்ம தெய்வங்களுக்கு நாம திருமணம் செய்து பார்த்திருக்க மாட்டோம். ஏன்னா மேன்மையானது துறவரம் தான் அப்படின்னு இருந்திருந்தா நிச்சயம் தெய்வங்களுக்கு நாம திருமணமே செஞ்சிருக்க மாட்டோம். நம்ம வீட்டிலேயே திருமண தடை ஏற்பட்டா என்ன பண்றோம்? தெய்வங்களுக்கு நாம திருமணம் செய்து வைக்கிறோம் பரிகாரம்ங்கிற பேர்ல. அப்ப இந்த இடத்துல என்ன பண்ணிக்கணும்னா, துறவரம் அப்படிங்கிறது ஒரு மாயையான விஷயங்கிறத நாம இங்க புரிஞ்சுக்கணும். இல்ல யாராவது பாக்குறவா கொஞ்சம் என்னோட விவாதம் பண்ணணும்னு நினைப்பீங்க, அது நேர்ல வாங்க, நிறைய விவாதம் பண்ணலாம். ஏன்னா இங்க விவாதம் முக்கியம் இல்ல, இதுல இருக்க சூட்சுமம் தான் முக்கியம். ஏன்னா இல்லறமாவது நல்லறம் அப்படின்னு தான் ஔவையார் சொல்றார். அப்ப துறவரம்னா என்னவா இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா, அதாவது நடைமுறையில ஒரு வாக்கியம் சொல்லுவாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா, குடும்பத்து கஷ்டத்தை வெளியில சொல்லாத, அலுவலகத்துக்கு கொண்டு போகாத. இந்த அலுவலகம்ங்கிறது சமுதாயம்னு வச்சுக்கலாம். இன்னைக்கு தான் நாம அலுவலகம்னு சொல்றோம், அந்த காலத்துல சமுதாயத்துல போய் நாம வாங்கிட்டு வர்றதுதான். அதே மாதிரி சமுதாயத்துல நீ ஒரு பொருள் ஈட்டி கொண்டு வரும்போது என்ன கஷ்டப்பட்ட அப்படிங்கிறத குடும்பத்துல சொல்லாத. அந்த கஷ்டத்தை சொல்லாம இருக்கிறது தான் துறவு அப்படின்னு பேரு. இது இன்னொரு சூட்சுமங்கிறத புரிஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வார்த்தைகள் ஒன்று, அதனுடைய அர்த்தங்கள் வேறு. அப்ப இந்த இடத்துல ஔவையார் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு பார்த்தா, இல்லறம் புற அறம், ரெண்டு அறத்தை சொல்றார். உன் குடும்பத்திற்கு செய்யும் நல்ல காரியங்களுக்கு பேரு இல்லறம். குடும்பத்தை காப்பாத்துறதுக்காக சமுதாயத்திட்ட போய் நீ வாங்கிட்டு வர்றதுக்காக நீ சமுதாயத்துக்கு கொடுக்கிற பணிக்கு பேரு புற அறம். இதை நாம புரிஞ்சுக்கணும். சரி, இதுல உயிரெழுத்துக்கள் எங்க இருந்து வருது, இதை எப்படி பார்க்கலாம்? இப்ப உதாரணத்துக்கு நான் சமுதாயத்துக்கு ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன். அப்ப என்ன சேர்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, அதை தடுத்துருவாங்க. எதுக்கு இவ்வளவு செய்யற, இது சரியில்லை அப்படின்னு தடுப்பாங்க. ஆனா என் ஆள் மனசு என்ன சொல்லும், சமுதாயத்துக்கு நானு கொடுத்துடணும் கொடுத்துடணும்னு சொல்லும். ஆனா இந்த வெளிமனம் என்ன எண்ணங்கள் என்னை ஏமாத்திடும். ஏன்னா என் கூட வந்தவரை நான் திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள், அதாவது எதையாவது ஒரு நல்லதை நாம செய்யணும்னு நினைக்கிறப்ப இடையூறுகள் ஏற்படும். எப்பெல்லாம் இடையூறு ஏற்படுகிறதோ அப்பெல்லாம் நம்ம மூலாதாரம் பாதிக்கப்படும். அதாவது இந்த இடத்துல கூடிய கேரக்டர் என்ன, நல்லது. இந்த நல்லதுங்கிறது அன்பு அப்படிங்கிற தத்துவத்தை கொண்டது. அதாவது அன்பு இருந்தால்தான் நல்லது செய்ய முடியும்.
இந்த அன்போட பரிமாணங்கள் பாசம், பக்தி, நேசம், காதல் எல்லாமே அன்போட பரிமாணங்கள் தான். சோ அந்த பரிமாணங்கள்ல என்ன சொல்றோம்? அதுக்கு நாம நல்லது செய்யறோம். சோ அந்த நல்லது செய்யறதுக்கு தடை ஏற்படும் போது நமது மூலாதாரம் பாதிக்கப்படும். அப்ப அன்றாட வாழ்க்கையில நாம காலம்பரை எந்திருந்ததுல இருந்து ராத்திரி தூங்க போற வரைக்கும் பல சந்தர்ப்பங்கள்ல நாம ஒரு சின்ன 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 நல்லதுகளை செய்ய ஆசைப்பட்டிருப்போம். அப்ப பல்வேறு சமயங்கள்ல இடையூறு ஏற்பட்டிருக்கும். அந்த இடையூறை நம்மளால தவிர்க்க முடியாது. ஏன்னா இது காலத்தின் கட்டாயம். அப்ப என்ன ஆகும்னா நம்ம மூலாதாரத்துல பாதிப்பு ஏற்பட்டிருக்கும். அந்த பாதிப்பை எப்படி நாம சரி பண்ணலாம்னா தியானத்தின் மூலம் சரி பண்ணலாம். அததான் மூலாதாரத்தில் மூண்டெழும் கனலை அப்படின்னு ஒரு சூட்சுமமா சொல்றாங்க. அந்த மூலாதாரம் பாதிக்கப்படும் போது அது தணல் மாதிரி எரிய ஆரம்பிச்சு. அதை நாம அடக்கணும். அறிவால ஞானத்தால அதை நாம வெல்லணும். அதுக்காக என்ன பண்ணலாம்னா இந்த ஆ அப்படிங்கிற அச்சரத்தை நாம உச்சரிச்சோம்னா இது அச்சர தியானம் அப்படின்னு பேரு. அதாவது இந்த ஆவை உச்சரிக்கும் போது எப்படி உச்சரிக்கணும்னா சாதம் ஊட்டுற மாதிரி வாயை திறந்துக்கணும். அதாவது இங்க பாருங்க, இந்த விரலை இப்படி வச்சுக்கிறோம், ஆ ஆ அந்த அளவு திறந்துக்கணும். திறந்துட்டு 7 முறை ஆ சொல்லணும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எந்த மந்திரங்களை எந்த வார்த்தைகளை உச்சரித்தாலும் இடைவெளி ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த இடைவெளி தான் உச்சுவாசம் நடக்கக்கூடிய நேரம். இப்ப என்ன பண்ண போறோம்? நான் காலம்பரை எழுந்திருந்துட்டேன், ராத்திரி தூங்க போறதுக்குள்ள பல்வேறு சந்தர்ப்பங்கள்ல நான் நல்லது செய்ய முடியாம இடையூறுகள் ஏற்பட்டது. அதனால என்ன ஆயிருக்கும்? என்னுடைய அடி வயிற்று பகுதிகள் மூலாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த பாதிப்பை ரெக்கவர் பண்றதுக்காக நான் ராத்திரி வீட்டுக்கு வந்த உடனே தூங்க போறதுக்கு முன்னால இந்த அச்சரங்களை சொல்லலாம். எப்படி சொல்லலாங்கிறத பார்ப்போம். இங்க பாருங்க.
இப்ப நான் 3 முறை ஆ சொன்னேன். இது மாதிரி நீங்க 7 தடவை சொல்லணும். ஒவ்வொரு ஆவும் சொல்லி முடிச்சோன்னா வாயை மூடின்றணும். நல்லா கண்ணை மூடி சுகமா உட்காந்து இது மாதிரி ஒரு 7 தடவை சொன்னீங்கன்னா அந்த மூலாதாரத்துல ஏற்பட்ட பாதிப்பானது முழுமையாக நீங்கிவிடும். இந்த உண்மையை உணர்ந்த நாம் உயிரெழுத்தின் முதல் எழுத்தாகிய ஆ எனும் அச்சரத்தை உச்சரித்து நம் மூலாதாரத்தை வலிமையடைய செய்வோம். சந்தோஷம்.